இப்போது காரசாரமான ஆந்திரா தொக்கு ஒன்று செய்யலாம். இதுக்கு பேர் நீங்கள் எது வேணால் வச்சுக்கோங்க, எனக்கு தெரியல. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இதை நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு சாப்பிட்ருக்கேன். ஆனால் உண்மையாக சாதத்தோடு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த தொக்கு எப்படி செய்து பார்க்கலாம் வரேன். ஒரு குழி க ஒரு கடாய் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, சீரகம், ஒரு நாலு வரமிளகா போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்து ரோஸ்ட் ஆன பிறகு எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுங்க. ரெண்டு வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிங்க. ஒரு துண்டு புளி, நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி போட்டு அதையும் வதக்கி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வதக்கின ஃபஸ்ட்டு மிளகாலாம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு அடி அடிச்சிட்ட பிறகு இந்த வெங்காயம் புளியை போட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இதை தனியாக அரைச்சி வச்சுட்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா தோலை உரிச்சிட்டு தட்டி வச்சுக்கோங்க. தட்டி வச்சு ஒரு கு கடாய் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டுக்க. அந்த பூண்டு போட்டு நல்லா வதக்கின பிறகு பாலக்கீரை மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பாலக்கீரை, முருங்கைக்கீரை இன்றைக்கி நம்ம மேலேயே நான் நான் வளர்க்குறதுனால நானே அதை பறித்து நான் இன்றைக்கி அதை எங்கள் வீட்டு கீரையிலே நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கீரை, ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த கீ முருங்கைக்கீரையும் பாலக்கீரையுமே நான் கலந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி அதை நல்லா வதக்கின மாதிரி நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க, நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடான சாதத்தில் இதை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். உண்மையாக ஆந்திரா டிஷ்னால் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இதை சும்மா பார்க்காதீங்க, ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.